திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடையுது, அது ஒரு சிக்கல். ntk டிவிகே எல்லாம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறாங்க, அதாவது அதிமுகவோட வாக்குகள் அதெல்லாம்.
ம்.
மூணாவது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரியான அந்த உட்கட்சி மோதல். ஸோ இங்கே செங்கோட்டையன் அவர்கள் வரார்.
ம்.
ஸ்டார்டிங்ல அதிமுகல உட்கட்சி முரண்கள் நிறைய இருந்தது.
ம்.
ஒரு சைடில் டிடிவி தினகரன், இன்னொரு சைடில் சசிகலா, இன்னொரு சைடில் ஓபிஎஸ். தாவேக்கால இருக்க தலைவர்கள்லாம் பெரியாரோட போட்டோ வச்சிருக்காங்களா?
ம்.
இல்லைன்னா பெரியார seeman அவர்கள் கடுமையாக விமர்சிச்சாரு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பெரியாரை கடுமையாக விமர்சிச்சாங்க, அப்ப தவெக பெரியாருக்கு டிஃபென்ஸுக்கு ஏதாவது பேசினாங்களா?
ம்.
செங்கோட்டையன் அவர்கள் பெரியார் போட்டோ வச்சிருக்காருன்றது ஓகே, நீங்க அதை வச்சு மேபி அவர் திகாக்கு போறாருன்னு சொல்லலாம், இல்லைன்னா திமுக போறாருன்னு கூட கணக்கு பண்ணலாம்.
ம்.
பட் பெரியாரை நீங்க தாவேக்காவோட கணக்கு பண்றதுன்றது இன்னைக்கு வந்த கட்சி தானாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல கண்டிப்பா அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ விஜய்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம பேசுற இந்த இன்டர்வியூலாம் அவங்க ஃபேன்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க, டிவி டிபேட்ஸ் இதெல்லாம் பார்க்குற ஆட்கள் கிடையாது.
ம்.
அவங்க சன் டிவி, விஜய் டிவின்னு பார்த்துட்டு சினிமா பார்க்கக்கூடிய ஆட்கள்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக அந்த ஆட்கள் கொஞ்சம் பேர் போடுவாங்க. ஆனால் ரெண்டாவது எலெக்ஷன் மூணாவது எலெக்ஷன்ல அவரால் ஃபேஸ் பண்ண முடியுமானா பெரிய கேள்விக்குறி தான்.
ம்.
ntk ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்கல்ல, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்.
டிவிக்கே அப்படி சொல்லலை, டிவிக்கே நாங்கள் அலையன்ஸுக்கு ஓப்பனாக இருக்கோன்றாங்க. ஸோ நீங்கள் அலையன்ஸுக்கு ஓப்பனாக இருக்கும்போது தான் இந்த பேச்சுக்கள்லாம் வரும்.
ஓகே.
இப்போ ntk பொறுத்தளவில் அவங்க ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க, என்ன ஆனாலும் நான் கூட்டணிக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டார்.
ம்.
அதை மீறி ntk கூட்டணிக்கு வருவாங்களான்னு பேசினதே ஆச்சரியம் தான்.
இந்த ரூமர்ஸ் எல்லாமே வாக்குகளாக மாறுமா?
எப்படி மாறும் ரூமர்ஸ்? எப்படி வாக்குகளாக மாறும்? உங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கும்.
பப்ளிசிட்டி கண்டிப்பாக வாக்கா மாறும்.
பப்ளிசிட்டி வாக்கா மாறும்னா ரஜினி இன்னைக்கு சிஎம்மா இருந்திருக்கணும், அமிதாப் பச்சன் இன்னைக்கு சிஎம்மா இருந்திருக்கணும், எல்லா சினிமாக்காரங்களும் இன்னைக்கு சிஎம்மா இருந்திருக்கும். ஸோ அதனால பப்ளிசிட்டி எல்லாமே வாக்குகளாக மாறாது.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் Gabriel Devadoss அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். சார், அதிமுக கூட்டணி இப்போதான் தற்போதைக்கு நல்லா சுமூகமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறப்போ திருப்பரங்குன்றத்துலலாம் கூட நல்ல கூட்டமெல்லாம் கூடினதை நம்ம பார்த்தோம். அந்த நேரத்தில் செங்கோட்டையன் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. அது போல் அஞ்சாம் தேதி நான் வந்து உண்மையை உடைச்சி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியோட வாசல்லே சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. என்ன உண்மையை சொல்ல போகிறாரு செங்கோட்டையன்? அவருடைய வார்த்தைகள் இருபத்தாறு தேர்தலில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்ற கேள்வி இருக்கு.
இப்போதான் இப்போ அதிமுகவுக்கு மூணு சிக்கல்.
ம்.
ஒன்று என்னன்னா திமுக எதிர்ப்பு வாக்குகள் உடையுது, அது ஒரு சிக்கல்.
ஓகே.
ntk டிவிகே எல்லாம் திமுக எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கிறாங்க, அதாவது அதிமுகவோட வாக்குகள் அதெல்லாம், அது ஒரு சிக்கல்.
ம். ஓகே.
ரெண்டாவது சிக்கல், அதிமுகவுக்கு கூட்டணியை உருவாக்குறதுல சில சிக்கல்கள் இருக்கு, கூட்டணி கட்சிகளை உள்ள கொண்டு வரதுல சிக்கல் இருக்கு.
ம். ம்.
திமுக சைட்லேருந்து நிறைய ப்ரெஷர் போடுறாங்க. டிஎம்டிகேவோட திமுக பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க.
ஓகே.
பிஎம்கேவுக்குள்ள குழப்பங்கள் போயிட்டு இருக்கு. பிஎம்கேவுக்குள்ள இருக்க குழப்பத்துக்கு காரணம் திமுக தான்ற மாதிரியும் பிஎம்கே சைடில் பேசுகிறாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சைட்லேருந்து அந்த மாதிரி பேசுகிறாங்க.
ஓகே.
அப்புறம் மூணாவது அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரியான அந்த உட்கட்சி மோதல். ஸோ இங்கே செங்கோட்டையன் அவர்கள் வரார்.
ம்.
ஸ்டார்டிங்கில் அதிமுகவில் உட்கட்சி முரண்கள் நிறையா இருந்தது.
ம்.
ஒரு சைடில் டிடிவி தினகரன், இன்னொரு சைடில் சசிகலா, இன்னொரு சைடில் ஓபிஎஸ். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. அதிமுக உடஞ்சிரும், அதிமுக சசிகலா டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, ஓபிஎஸ் டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, டிடிவி டேக் ஓவர் பண்ணிடுவாங்கன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி இபிஎஸ் தன்னை ஒரு தலைவராக அதிமுகவில் அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டார்.
ம்.
ஸோ அந்த பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இப்போ புதுசாக செங்கோட்டையன் அவர்கள் பிரச்சனை வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
ஸோ இது பிரச்சனை தான்.
ம்.
இது ஏன் பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன்னா, செங்கோட்டையன் அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்குது, கட்சியை ரெண்டாக உடைச்சிருவார் அந்த மாதிரிலாம் நான் பார்க்கல.
ம்.
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு முக்கியமான தலைவர், சீனியர் லீடர், பெரிய ரெஸ்பெக்ட் அவருக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அவர் இந்த மாதிரி பேசும்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி அது அதிமுகவுக்கு தலைவலி. மீடியாவில் எப்போவுமே அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி பேசணும்னா மீடியா பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலும் போதும், ஓபிஎஸ்ஸை வச்சு ரெண்டு மாசமா பேசிகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இந்த மாதிரி பேசும்போது அதை வச்சும் மீடியா பெருசாக ஊதி அதை பெருசாக்குவாங்க.
ம்.
அதிமுகவில் பெரிய கலவரம் போயிட்டு இருக்குன்ற மாதிரி அதை கொண்டு போவாங்க.
ஓகே.
ஸோ அது அதிமுகவுக்கு எதிரான ஒரு நரேட்டிவை அது கிரியேட் பண்ணும். குறிப்பாக எலெக்ஷன் டைமில் அது அதிமுகவுக்கு நல்லது கிடையாது.
ஓகே.
எலெக்ஷன் டைமில் ஒரு சைடில் இபிஎஸ் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அவரோட விருப்பம் என்னவா இருக்கும்னா, மீடியா நம்மளை ஃபோக்கஸ் பண்ணணும், நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் ஹைலைட் ஆகணுன்றதான் அவரோட விருப்பமாக இருக்கும்.
ஓகே.
பட் இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது அங்கே அட்டென்ஷன் போகாது, இந்த பக்கம் திரும்பும். ஸோ இது அதிமுகவுக்கு பாதிப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு என்ன சொல்றது, அதிமுக வீக்காக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் மீடியால உருவாக்கப்படும்.
ஓகே.
அதை தாண்டி செங்கோட்டையன் அவர்களால் ஓட்டுகளை பிரிக்க முடியும், கட்சியில பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்த முடியுன்ற மாதிரிலாம் நான் நினைக்கல.
ஓகே சார், ஆனால் இந்த விஷயம் வந்து செங்கோட்டையனுக்கும் தெரியும். இதை இந்த நேரத்தில் இது பேசுனா அதிமுகவுக்கு பெரிய பின்னடைவுன்னு. அப்போ பேசுறாருன்னா ஏதோ ஒரு பெரிய ரீசன் இருந்து வச்சு தானே பேசுறாரு.
ஆமா, அவருக்கு தெரியும். ஸோ அது அவருக்கு ஒரு லெவரேஜ் இல்லை. இப்போ இந்த டைம்ல பேசுனா அதிமுகவுக்கு சிக்கல் ஏற்படும்னா அது செங்கோட்டையனுக்கு ஒரு பெரிய பவர் தானே.
ம்.
ஸோ அப்போ சில காரியங்களை நடத்தணும்னா இந்த டைம்ல நடத்தி முடிச்சிடலாம்ல.
ஓகே.
அவருக்கு ஏதோ அதிருப்தி இருக்கு, சில விஷயங்களை அவர் எதிர்பார்க்கலாம், சில விஷயங்கள் இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி அவர் யோசிக்கலாம்.
ம். ஓகே. ம்.
ஸோ அவருக்கு சில ஆதங்கங்கள், கோவங்கள் இருக்கு, சில விஷயங்கள் நடக்கணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு.
ஓகே.
அதை நடத்தி முடிக்கிறதுக்கான டைம் இதுதானே. ஸோ அவர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எப்படி பார்க்குறாரு, இந்த டைம் நம்ம தலைமை மேலே அழுத்தம் போட்டோம்னா அது தலைமைக்கு சிக்கலை ஏற்படுத்தும், ஸோ காரியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
அதனால அவர் கரெக்டாக இந்த டைமில் போடுறாரு. இது கண்டிப்பாக அதிமுகவுக்கு பாதிப்பு தான்.
ஏற்கனவே ஒருத்தர் அந்த விஷயங்கள் பண்ணியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள்.
பண்ணியிருக்காரு.
ஏற்கனவே இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களோட ஃபோட்டோ, ஜெயலலிதா அவர்களோட ஃபோட்டோலாம் பேனரில் இல்லை, அந்த விவசாயிகள் ஆர்கனைஸ் பண்ண அந்த ஒரு மீட்டிங்கில் இல்லைன்ற மாதிரிலாம் கோவப்பட்டார்.
ஆமா.
அந்த மீட்டிங்கையும் அவர் புறக்கணிச்சார், போகலை.
ம்.
அப்புறம் இந்த விஷயங்களையும் பேசினார்.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி காம்ப்ரமைஸ் ஆகுறாரு. இப்போ திரும்ப இந்த விஷயத்த கொண்டு வராரு. ஸோ அவரோட அஜெண்டா என்ன, என்ன அவர் எதிர்பார்க்கிறார்? அவரும் ஓபிஎஸ் மாதிரி கட்சி விட்டு வெளில போகிற பிளான்ல இருக்காரா, இல்லைனா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அழுத்தம் போட்டார், அதுக்கப்புறம் எல்லாம் கரெக்டாக தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாரு.
ம். ஓகே. ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு இடத்தை நோக்கி போக போறாரான்றது தெரில நமக்கு.
ஓகே சார், ஆனால் அதுக்கு பின்னாடி வேற ஏதோ கணக்கு இருக்குன்ற மாதிரி தோணுது. ஏன்னா அவருடைய அலுவலகத்தில் பெரியாரோட ஃபோட்டோவை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அண்ணா, ஜெயலலிதா, எம்ஜிஆரோட படங்கள் மட்டும்தான் இருந்தது. இப்போ பெரியாரோட படத்தை ஆட் பண்ணியிருக்காரு. அப்போ அவர் வந்து பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தவெகவுக்கோ திமுகவுக்கோ தாவ போறாரான்ற ஒரு கேள்வி இருக்கு.
எனக்கு தெரியல தாவேக்கால யாரு பெரியாரோட ஃபோட்டோவெல்லாம் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. மேபி விஜய் அவர்கள் மாலை ஏதோ போட்டாருன்னு நினைக்கிறேன் ஒரு தடவை.
ம்.
தாவேக்கால இருக்க தலைவர்கள்லாம் பெரியாரோட ஃபோட்டோ வச்சிருக்காங்களா?
ம்.
இல்லைன்னா பெரியாரை seeman அவர்கள் கடுமையாக விமர்சிச்சாரு, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பெரியாரை கடுமையாக விமர்சிச்சாங்க, அப்போ தவெக பெரியாருக்கு டிஃபென்ஸுக்கு ஏதாவது பேசினாங்களா?
ம். ஓகே.
ஸோ இப்போ செங்கோட்டையன் அவர்கள் பெரியார் ஃபோட்டோ வச்சிருக்காருன்றது ஓகே, நீங்கள் அதை வச்சு மேபி அவர் திகாக்கு போறாருன்னு சொல்லலாம், இல்லைன்னா திமுக போறாருன்னு கூட கணக்கு பண்ணலாம்.
ம்.
பட் பெரியாரை நீங்கள் தாவேக்காவோட கணக்கு பண்ணுறதுன்றது இன்னைக்கு வந்த கட்சி தானங்க.
ஓகே.
ஸோ எப்படி பெரியாரையும் தாவேக்காவையும் நீங்கள் கனெக்ட் பண்ணுறீங்க? பெரியாருக்காக தவெக பெருசாக களத்தில் எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரில.
ம்.
ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தெரில நமக்கு என்னன்னு தெரில. இவர் செங்கோட்டையன் என்ன பிளான்ல இருக்கார் அப்படின்ற விஷயம் தெரில. அஞ்சாம் தேதி தான் நான் மனம் திறந்து பேசுவேன்னு இருக்காரு.
ம்.
ஆனால் இது என்னன்னா, இது எல்லாமே மீடியாவில் டேமேஜை ஏற்படுத்தும். இப்போ அஞ்சாம் தேதி அவர் பேசுவேன்னு சொன்னதுக்கப்புறமே மீடியாவில் ஒரு ஹைப் கிரியேட் ஆயிருச்சு, பயங்கரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ஆமாம்.
அதுக்கப்புறம் இனி அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அப்போ தான் பீக்கை டச் பண்ணும். அதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக பேச ஆரம்பிப்பாங்க.
ம்.
அதிமுகவுக்கு இன்னும் அதிகமான டேமேஜ் ஏற்படுத்தும். ஸோ இவர் செய்யக்கூடிய இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, உண்மையான ஒரு அதிமுக ஜெயிக்கணும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறவர் இப்படி பண்ண மாட்டார் இல்லையா?
ம்.
நிஜமாவே அதிமுக நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும், அதிமுக ஜெயிக்கணும்னு நினைக்கிறவர் இந்த மாதிரி பேச மாட்டார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி. ஏன்னா கட்சிக்கு தானே இந்த டேமேஜை ஏற்படுத்துது.
ஓகே. ம்.
அவரோட ஆதரவாளர்களோட சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துறாரு, கட்சிக்குள்ளேயே அவரோட குரூப் வச்சு ஒன்று நடத்துறாரு.
ம்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றதெல்லாம் கரெக்டான ஒரு அதிமுக காரர் பண்ற விஷயம் கிடையாது. ஸோ இந்த எக்ஸ்டெண்டுக்கு போறாருன்னா அடுத்து என்ன பண்ணுவாருன்றத பார்ப்போம் நம்ம.
ஓகே சார், இதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது. அதாவது வந்து சசிகலா அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் வெல்ல முடியும்னு சொல்லிட்டு போன வாரத்தில் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரல. ஒருங்கிணைந்த அதிமுகவா இல்லாமல் நம்மளால் எப்படி ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு கோபமும் செங்கோட்டையனுக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி அதிமுக எப்படி இருந்தது? சசிகலா அவர்கள், டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள் எல்லாருமே அதிமுகவில் தான் இருந்தாங்க இதுக்கு முன்னாடி.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நிறைய குழப்பங்கள்லாம் இருந்தது.
ம்.
ஸோ இப்போ இபிஎஸ் அவங்களெல்லாம் மீறி அவங்கள வென்று தான் அவர் அதிமுகவோட ஒரு தனித்தலைவராக இருக்கார் இல்லையா?
ஓகே. ம்.
இப்போ அதிமுக கம்ப்ளீட்டாக அவரோட கண்ட்ரோல் இருக்கு.
ம்.
ஸோ திரும்ப இறங்கி பழையபடி எப்படி போவார் அவர்? இன்னைக்கு அவங்கள மீறி அவங்கள தாண்டி தான் அவர் பார்ட்டி அவர் கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்திருக்காரு. நீங்க என்ன சொல்றீங்க?
ஓகே.
திரும்ப ரிவர்ஸ் போகணுன்றீங்க, திரும்ப வெளில போன எல்லாரையுமே உள்ள சேர்த்து இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்கள் திரும்பி பண்ணுன்றீங்க. அது எப்படி அவர் பண்ணுவார்? இன்னைக்கு அவரோட சிங்கிள் கண்ட்ரோல்ல இருக்கு. திரும்ப உள்ள கொண்டு வந்து அவரோட இமேஜ் அடிபடும்ல. இப்ப சிங்கிள் லீடரா இருக்காரு, அந்த விஷயம் வந்து கொஸ்டின் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ரெண்டாவது, இப்ப செங்கோட்டையன் எழுப்பக்கூடிய இந்த கேள்விலாம் இருக்குல்ல, நாளைக்கு இதே மாதிரியான விஷயங்கள் அவங்களும் பண்ணலாம்ல. இதுக்கு முன்னாடி அவங்க இருக்கும்போது பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது.
ம்.
சசிகலா டேக் ஓவர் பண்ணிடுவாங்களா, ஓபிஎஸ் இப்படி பண்ணிடுவாரா, டிடிவி அப்படி பண்ணிடுவாரா, அதிமுக ரெண்டா உடைய போகுதா, இப்படிதான் பேச்சு நடந்துட்டு இருந்தது. ஒரு மூணு நாலு வருஷம் இந்த டிபேட்ஸ் போயிட்டு இருந்தது தமிழ்நாட்டில்.
ம். ஓகே. ம்.
இப்ப அதெல்லாத்தையும் தாண்டி இபிஎஸ் தனியா பார்ட்டி அவர் கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்திருக்காரு. நான் தான் லீடர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு. திரும்பவும் பழையபடி அவங்கள உள்ள கொண்டு வந்து இதே மாதிரியான பேச்சுக்கள் வருவதற்கு அவர் அலோவ் பண்ணுவாரா? அவர் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மி.
ம்.
அவருக்கு இதுல லாபம் இல்லைல்ல.
ஓகே.
மற்றவங்க வெளியில இருக்கவங்களை பொறுத்தளவுல அவங்களுக்கு உள்ள போகணும் அப்படின்ற பிளான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஸ்பேஸ் கிடையாது. அவங்க எல்லாம் திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணவங்க.
ம். ஓகே.
ஸோ ஈஸியாக போய் அவங்களால திமுகவோட போய் சேர முடியாது. ஈவன் செங்கோட்டையனுக்கு அந்த சிக்கல் இருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா அவங்களாம் ட்ரெடிஷ்னலாக எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அதிமுகவில் இருந்தவங்க, அவங்க திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ணவங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எந்த திமுகவை எதிர்த்தாங்களோ அதே திமுகவோட போய் அவங்களுக்கு சேர முடியுமானா கேள்விக்குறிதான்.
ஓகே.
செங்கோட்டையனா இருக்கலாம், ஓபிஎஸ்ஆ இருக்கலாம், டிடிவியா இருக்கலாம், சசிகலா அவர்களா இருக்கலாம், இவங்களுக்குலாம் அந்த சைடும் போக முடியாது. ஸோ அந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அதிமுகவுக்குள்ள போகலாம் அப்படின்ற விருப்பம் இருக்கு.
ம்.
பட் இபிஎஸ் அவர்களை பொறுத்தளவில் எதுக்கு திருப்பி பழையபடி அங்கேயே போகணும், அது அவர் விரும்ப மாட்டார்ல.
ஓகே சார். ஆனால் ஏற்கனவே இதே செங்கோட்டையன் தான் பாஜகவோடு போகலைன்னு சொல்லிட்டு இதே போல் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணார். பாஜகவோடு போனாங்க. இப்போ இந்த அஞ்சாம் தேதி பிரச்சனை வரப்போகுது. இதுக்கப்புறம் அந்த ஒருங்கிணைந்த அதிமுகன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நகரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா செங்கோட்டையன் மூலியமாக?
அந்த இடத்துக்கு தான் போக மாட்டார் அவர்.
ம்.
செங்கோட்டையன் அவர்களால் அதை பண்ண வைக்க முடியாது இபிஎஸ். செங்கோட்டையன் அவர்களுக்கு அந்த அளவுக்கு என்ன பவர் இருக்கு? இப்போ செங்கோட்டையன் அவர்கள் கட்சியை விட்டு மேக்சிமம் வெளில போகலாம்.
ம்.
வெளில போறதால அதிமுகவுக்கு பெரிய பாதிப்பு இருக்குமான்னா பெரிய பாதிப்பு இருக்காது.
ம்.
ஒன்றா மீடியாவில் அதை பற்றி பேசி ஒரு டேமேஜை ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுவாங்க. அதை தாண்டி அதிமுகவுக்குன்னு அந்த கட்சிக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுமான்னா பெரிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் குறைவு. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்கு இபிஎஸ் அவர்கள் கஷ்டப்பட்டு பார்ட்டியை கண்ட்ரோல் கீழே கொண்டு வந்திருக்காரு, அதுக்கு நிறைய ஆண்டுகள் போராடி இருக்காரு.
ம்.
திரும்ப பழையபடி மல்டிபிள் பவர் சென்டர்ஸ் எதுக்கு உள்ள கொண்டு வரணும்?
ம்.
எல்லா பவர் சென்டரையும் காலி பண்ணி தான் அவர் கண்ட்ரோலுக்கு வந்திருக்காரு.
ம். ம். ம்.
திருப்பி மற்ற பவர் சென்டர்ஸை வளர்றதுக்கு எதுக்கு அலோவ் பண்ணணும்? அவங்களுக்கு எதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும்?
ஓகே.
அதை கண்டிப்பா செய்ய மாட்டார். அவருக்கு அந்த விருப்பமும் இல்லை, அதை கிளியரா சொல்றாரு.
ஓகே.
ரெண்டாவது, இப்போ ஓபிஎஸ் அவர்கள் பேசுறதை வச்சு பார்க்கும்போது அவருமே இபிஎஸ் சிஎம்ஆலாம் ஏற்றுக்கலையே.
ம்.
ஸோ யாரை சிஎம்மா பார்க்குறீங்கன்னா அது மக்கள் தான் முடிவு பண்ணுன்றார் ஓபிஎஸ்.
ம்.
ஸோ அப்போ அவருமே அந்த இடத்துக்கு வரல. ஸோ இது நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது நாங்கள் அதிமுகவுக்குள்ள வரதுக்கு விரும்புகிறோன்ற மாதிரி தான் ஓபிஎஸ் சொல்றார்.
ம்.
ஆனால் அவர் இபிஎஸ்ஸையும் சிஎம்மா ஏற்றுக்க மாட்டேங்கிறார், ஒரு சிஎம் கேண்டிடேட்டை.
சசிகலாவுமே கிட்டத்தட்ட அதே தான் பண்ணாங்க. பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில போட்டிருந்தாங்க.
ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம மேலோட்டமாக பார்க்கும்போது சிக்கல் எதுவும் இல்லை, இவங்க உள்ளவரை விரும்புகிறாங்க, இவர் உள்ளோட மாட்டேங்கிறார் அப்படின்ற மாதிரி தெரிந்தாலும் அதுக்குள்ள வேற சில சிக்கல்களும் இருக்கு.
ஓகே. ம். ஓகே.
அதுதான் இது காட்டுது.
ம். Okay sir. ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்க, பாஜகவோடு எந்தெந்த கட்சியெல்லாம் கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிக்கெல்லாம் இப்படிப்பட்ட பிளவுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. பாமக இப்போ அதிமுக அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
தெரியல, இது பாஜகவால வந்தது எப்படி சொல்றீங்க?
செங்கோட்டையன் வந்து ஒரு பகட்டக்காயாக யூஸ் பண்ணி எடப்பாடி பழனிசாமியை கூட்டணி கூப்பிட்டாங்க.
அதுல என்ன யூஸ் இருக்கு?
ம்.
பாஜகவுக்கு அதிமுக கூட்டணியிலேயோ அதிமுகவுக்குள்ளேயோ குழப்பத்தை உண்டாக்குறதுனால பாஜகவுக்கு என்ன யூஸ் இருக்கு? இதனால யாருக்கு யூஸ் இருக்கு?
ம்.
இப்ப செங்கோட்டையன் பண்ற பிரச்சனையாலேயோ அதிமுகவுக்குள்ள வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள், ஓபிஎஸ் வழியா வரக்கூடிய பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா பிஎம்கேவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எடுத்துக்கலாமே. இந்த பிரச்சனைகளால யாருக்கு லாபம்?
ஓகே. மாநில கட்சிகளை பலவீனப்படுத்துறது.
இந்த இந்த பிரச்சனைகளால யாருக்கு லாபம்?
ம்.
இந்த அதிமுக கூடிய இந்த பிரச்சனைகளால யாருக்கு லாபம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக திமுக லாபம்.
திமுகவுக்கு தான் லாபம். ஸோ அந்த வேலையை எதுக்கு பிஜேபி பண்ணணும்?
ம்.
திமுகவுக்கு லாபம் ஏற்படுத்தக்கூடிய வேலையை எதுக்கு பிஜேபி பண்ணணும்? ஸோ அதனால இதுல எனக்கு என்னமோ பெரிய லாஜிக் இருக்கிற மாதிரி தெரியல.
ஓகே.
ஸோ இதை செய் செய் செய்யறதா இருந்தா யார் செய்யணும்?
திமுக தான் செய்யணும்.
செய்யறதா இருந்தா அவங்க தான் செய்யணும். இது இது நேச்சுரலா நடக்குதான்னு நமக்கு தெரியல.
ஆமாம். ம்.
இல்லை யாரோ செய்யறாங்க, ஏதோ செய்யறாங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதனால யாருக்கு லாபம்?
ம்.
திமுகவுக்கு தான் லாபம். ஸோ செய்தால் அவங்க தான் செய்யணும்.
ம். புரியுது சார். சார் இப்போ ஒருவேளை செங்கோட்டையன் வெளியே வந்தாருன்னா அதுக்கப்புறம் டிடிவியோட நிலைப்பாடுமே கிட்டத்தட்ட அப்படி இருக்கிறதா தெரியுது. ஓபிஎஸ்ஸுமே அப்படி தான் இருக்க மாதிரி தெரியுது. இவங்க எல்லாரும் போயிட்டு வந்து தாவேக்கால இணைய போகிறாங்கன்ற செய்தி வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
என்னால் அதை இமேஜின் பண்ணி பார்க்க முடியல.
ஓகே.
ஓபிஎஸ் அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ அவங்களாம் பெரிய தலைவர்கள்ல, அவங்கெல்லாம் போய் தாவேக்காவோட போய் இணையறத என்னால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியல. ஏன்னா இப்போ ஓபிஎஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் சிஎம்மாக இருந்தவர், five times அவர் சிஎம்மாக இருந்திருக்கார்.
ம். ம். Five times.
ஸோ அப்போ அவரோட ஸ்டேச்சர் அப்போ எவ்வளோ பெருசாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய ஸ்டேச்சர் உள்ள ஒரு மனிதர்.
ஆமாம்.
செங்கோட்டையனும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவர், டால் லீடர்ஸ் அவங்கெல்லாம், ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் லீடர்ஸ்.
ம்.
டிவிகே மாதிரியான புது கட்சி, பெரிய அரசியலும் அவங்களுக்கு கிடையாது.
ம்.
அவங்க என்ன செய்கிறாங்கன்றது இவங்களுக்கு புரியும். டிவிகே செய்யக்கூடிய அரசியல் என்னன்னா அதிமுக வாக்குகளை உடைக்கக்கூடிய அரசியல் தான், அதிமுகவை வீழ்த்தக்கூடிய அரசியலை தான் டிவிகே கையில் எடுக்கிறாங்க.
ம்.
டிவிகேவால திமுகவுக்கு நல்லது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசியலை இப்போ ஓபிஎஸ் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் டிடிவியும் எடுப்பாங்களா அப்படின்னு தெரில.
ஓகே.
டிடிவி அவர்களை பொறுத்தளவில் இன்னும் கொஞ்சம் கூட பாசிட்டிவாக இருக்கார். அவர் டிவிகே கட்சியை இன்னும் ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறாரு.
ஆமாம். ம்.
டிவிகே தலைமையில் ஒரு அணி உருவாகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம்.
ரெண்டாவது இன்னொரு விஷயமும் ஒரு பேசியிருந்தார் இல்லையா, இப்போ டிவிகேவை பொறுத்தளவில் ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அந்த மாதிரி தாக்கத்தை டிவிகே ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்றாரு.
அந்த தாக்கத்தை ஏற்படுத்துவார்.
ஸோ டிடிவி பொறுத்தளவு ரொம்ப பாசிட்டிவாக பார்க்குறாரு டிவிகே கட்சியை.
ம்.
அதை அதிமுக பாஜக மேலே ஒரு அழுத்தம் போடுறதுக்கு அப்படி சொல்றாரா, இல்லைனா நிஜமாவே டிவிகே கூட போறதுக்கான பிளான் அவருக்கு இருக்கான்னு நமக்கு தெரியல. அதை வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பட் டிடிவி கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, செங்கோட்டையனும் ஓபிஎஸும்.
டிடிவி இப்போ போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க
அவர் பேசுகிற பார்த்தா அதான் ஒரு பாசிட்டிவாக தானே பேசுறாரு.
சார்? அப்போ அவர் போகிறாருனாலே இவங்களை வந்து கூட்டிகிட்டு போயிடுவாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா டிடிவி இது வரைக்கும் ஓபிஎஸ்ஸை எந்த இடத்துல விட்டு கொடுத்ததில்லை, நம்ம பார்த்துருக்கோம். அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல ஓபிஎஸ் இருந்திருக்காரு, கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவாரான்ற ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்தளவில் அங்கே போவார்னு நான் சொல்ல வரல, அவர் பாசிட்டிவாக பேசுகிறார்.
ம்.
ஸோ பாசிட்டிவாக பேசுகிறாருன்னா ஒன்று அதிமுக பாஜக அலைன்ஸ் மேலே அவர் அழுத்தம் போடுறார், நீங்கள் என்னை உள்ள அகாமடேட் பண்ணலன்னா நான் அந்த பக்கம் போயிடுவேன் அப்படின்ற ஒரு ப்ரெஷரை போடுறார்.
ஓகே ஓகே
ரெண்டாவது மேபி அவர் போகிறதுக்குமே ரெடியாக இருக்கலாம், அது நமக்கு தெரில. ரைட், இவங்க நமக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நம்மளை ஓரம் கட்டுறாங்க, எதுக்கு இவங்க கூட நிற்கணும், அங்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரியும் அவர் யோசிக்கலாம். ஆனால் இப்போ டிடிவி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் வித்தியாசம் என்னன்னா, டிடிவி இன்னும் நான் வெளில வரேன்னு சொல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதையும் அவர் சொல்ல. ஸோ அப்போ நம்ம எக்ஸ்ட்ரீமாக ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஸோ மேபி அவர் ப்ரெஷர் போடுறாருன்னு கூட பார்க்கலாம். அவர் பிஜேபி அதிமுக மேலே ஒரு ப்ரெஷர் போடுறார், நீங்கள் எங்களை அகாமடேட் பண்ணலன்னா நாங்கள் அந்த சைடு போக தயங்க மாட்டோம் அப்படின்ற ஒரு அழுத்தம் போடுறாருன்னு கூட பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார். ஆனால் யார் வெளியே வந்தாலுமே வந்து அந்த டிவிகேவை ஒரு பகடக்காயாக பயன்படுத்திக்கிறாங்களா, இவங்களை காட்டி நம்ம இதை சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
பொதுவாக எப்போவுமே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடத்தும் நடக்கும்போது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒரு லெவரேஜ் இருக்கும்.
ம். ஓகே.
கூட்டணி கட்சிகளுக்கு, சிறிய கட்சிகளுக்கு, நீங்கள் எங்களுக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்கலன்னா நாங்கள் அதிமுக கூட போயிடுவோம், இல்லை அதிமுக கூட பேச்சுவார்த்தை நடத்தும் போது எங்களுக்கு நிறைய சீட்ஸ் இங்கே கொடுக்கலன்னா நாங்கள் திமுக கூட போயிடுவோன்ற மாதிரி அவங்க பேசுவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் யார் நல்லா கொடுக்குறாங்களோ அவங்க கூட அவங்க போய் அலைன்ஸ் வைப்பாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இப்போ இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் என்ன ஆயிருக்குன்னா, பாஜக அதிமுக அலைன்ஸ் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் சின்ன கட்சிகள் கையில் இருக்கக்கூடிய அந்த லெவரேஜ் வந்து இல்லாமல் ஆயிருச்சு.
ம்.
ஏன்னா இப்போ பிஜேபி இருக்கக்கூடிய அலைன்ஸுக்கு கம்யூனிஸ்டுகளால் போக முடியாது, காங்கிரஸால் போக முடியாது, விசிகேவால் போக முடியாது, எம்டிஎம்கேவால் போக முடியாது, இந்த கட்சிகளெல்லாம் போக முடியாது.
ஆமாம். ம். ஓகே.
ஸோ நேச்சுரலாக இந்த கட்சிகள்லாம் திமுகவோட தான் இருந்தாகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க.
ஓகே.
அவங்களால நெகோஷியேட்டே பண்ண முடியாது. ஸோ இப்போ இவங்கெல்லாம் திமுகவோட போய் சேர்ந்துட்டாங்கன்னா மற்ற கட்சிகளுக்கு வேற ஸ்பேஸ் கிடையாது.
ஆமாம்.
அவங்க நேச்சுரலாக அதிமுகவோட போகணும், இல்லைன்னா தனியாக போகணும். ஸோ இப்போ இந்த கட்சிகள்லாம் கூட்டணி நெகோசியேஷன்ஸ், பேச்சுவார்த்தைகள் நடத்தணும்னா, அழுத்தங்கள் போடணும்னா டிவிகேவை தான் யூஸ் பண்ண முடியும், அதிமுகவை காட்ட முடியாது.
ஓகே.
இப்போ கம்யூனிஸ்டுகளால் அதிமுகவை காட்ட முடியாது, இல்லைன்னா காங்கிரஸால் அதிமுகவை காட்ட முடியாது, விசிகேவால் அதிமுகவை காட்ட முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி அதிமுகவில் கூடிய கட்சிகளுக்கும் டிஎம்கேவை பெருசாக காட்ட முடியாது, அவங்களுக்கு வேற ஸ்பேஸ் இல்லை. ஸோ அப்போ நேச்சுரலாக அவங்க என்ன பண்ண முடியும், டிவிகேன்ற கட்சிக்கு ஒரு ஸ்பேஸ் அங்கே கிரியேட் ஆகுது.
ம். ஓகே.
இல்லை எங்களுக்கு நீங்கள் இடம் கொடுக்கலன்னா நாங்கள் போக மாட்டோம்னு நினைக்காதீங்க, டிவிகே இருக்காங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷனை அவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
ஸோ டிவிகேவை ஒரு லெவரேஜாக யூஸ் பண்ணுறாங்க. பட் டிவிகேவோட இப்போ அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுவாங்களான்னு தெரில. ஏன்னா டிவிகேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணால் சீட்டாக கன்வெர்ட் ஆகாது.
ஓகே. ம்.
டிவிகே உங்களுக்கு நாற்பது சீட் கூட கொடுக்கலாம்,
சார், செங்கோட்டையன் டிடிவி போனாலுமே சீட்ஸாக கன்வெர்ட் கன்வெர்ட் சார், அவங்களுக்குன்னு அந்த பகுதியில் ஒரு கோர் ஓட்ஸ் இருக்குங்க சார்.
எப்படி கன்வெர்ட் ஆகும்? அது கன்வெர்ட் ஆகிறதுலாம் கஷ்டம்.
இருக்குது. ஆனால் இப்போ டிடிவி அவர்களுக்கு போன எலெக்ஷனில் கொஞ்சம் பேர் ஓட் போட்டிருப்பாங்க, ஓபிஎஸ்க்கு போட்டிருக்காங்க, நல்ல ஓட்டே வாங்கியிருக்காரு சில பகுதிகளில்.
ம். ஓகே.
என்ன நம்பிக்கையில் அந்த மக்கள் ஓட் போட்டிருப்பாங்க? ஸோ ஓகே, ஒரு காலத்தில் அதிமுகவில் நமக்கு செல்வாக்கு இருந்தது, இன்னைக்கு செல்வாக்கு இல்லை.
ம்.
நாளைக்கு நம்ம திரும்பவும் அதிமுகவோட போய் இணையறதுல வாய்ப்பு இருக்குது, திரும்பவும் நம்ம கண்ட்ரோல் வரும்ன்ற நம்பிக்கையில தான் போட்டிருப்பாங்க.
ம், ம், ம்.
இப்போ கண்டினியூஸாக டிடிவியாலையும் ஓபிஎஸ்ஆலையும் நிற்க முடியல தனியாக, திரும்ப திரும்ப அப்படி ஓட் போட்டு வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டாங்கல்ல, ஏதோ ஒரு பாயிண்ட்ல வேற சைடு தானே போகணும்.
ம். ஓகே.
ஸோ அதனால் இது ஈஸியாக இருக்கும் அப்படின்றது நான் பார்க்கல.
ம்.
ரெண்டாவது, டிவிகேன்றது ஒரு புது கட்சி தான்.
ஓகே.
ஸோ அவங்க பெருசாக கான்ட்ரிபியூட் பண்ணால் கூட இப்போ மேபி ஒன்று ரெண்டு தொகுதியில் மேபி வாய்ப்பு இருக்கலாம், டஃபாக ஃபைட் பண்ணலாம். ஆனால் ஓபிஎஸ்க்குலாம் சில பகுதிகளில் அவருக்கு ஸ்ட்ரென்த் இருக்குது, டிடிக்கும் அது இருக்குது.
ஆமா. ம்.
பட் அதை தாண்டி இப்போ உங்களுக்கு நிறைய சீட்ஸ் கொடுக்குறாங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ண முடியாதுல்ல.
ம். ஓகே.
என் டிவிகேவை பொறுத்தளவில் மேபி அவங்களுக்கு ஒரு எட்டு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கலாம். ஃபைவ் டு டென், நான் என்ன சொல்லுவேன்னா ஃபைவ் டு டென். என்ன கேட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் செவன் அந்த மாதிரி தான் இருக்குன்றது என்னோட கணிப்பு. மேபி டென் வரைக்கும் இருக்கலாம். அவங்க கொஞ்சம் சீ ஓட்ஸை உள்ளே கொண்டு வரலாம். இது பெரிய சீட்ஸாக கன்வெர்ட் ஆகாது.
ம்.
இது அதிமுகவோட இருந்தால் நிறைய சீட்ஸாக கன்வெர்ட் ஆகும், திமுகவோட இருந்தால் நிறைய சீட்ஸாக கன்வெர்ட் ஆகும். இங்கே கன்வெர்ட் ஆகுறது கஷ்டம்.
ஓகே.
ஸோ என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதுல லாஜிக் இல்லை. வேற வழியே இல்லைன்னா மேபி அங்கே போகலாம்.
ஓகே.
அப்படி போய் அவங்க டிவிகேவோட அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா அது இன்னொரு மக்கள் நல கூட்டணி தான்.
ஓகே.
அந்த காலத்து மக்கள் நல கூட்டணி திமுகவை வீழ்த்துறதுக்கு அதிமுகவை பவருக்கு கொண்டு வர யூஸ் ஆச்சு.
ஓகே.
இந்த மக்கள் நல கூட்டணி இப்போ வரப்போகிற இந்த டிவிகே தலைமையிலான இந்த மாடர்ன் மக்கள் நல கூட்டணி திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதிமுக ஓட்டுகளை பிரிக்கும். ஏன்னா இப்போ இவங்களோட ஓட்டு, இவங்களோட அரசியல் எல்லாமே ஆன்டி டிஎம்கே தானே.
ம்.
T T V anti D M K, O P S anti D M K, T V K anti D M K, இவங்க எல்லாமே அப்போ ஏடிஎம்கே ஓட்ஸ் தான் பிரிப்பாங்க.
ஓகே.
ஸோ அது திமுகவுக்கு அட்வான்டேஜாக போகும்.
ஓகே சார், பிரேமலதா அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி எங்கள் முதுகுல குத்திட்டாருன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, காசு கொடுத்து கூட்டம் கூட்டுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் சேர்ந்து எடப்பாடியை கார்னர் பண்ணி அடிக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி வருது. எப்படி எதிர்கொள்ள போகிறார் எடப்பாடி?
இப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை பொறுத்தளவில் டஃப் நெகோஷியேட்டர், அவங்க டஃப்பாக நெகோஷியேட் பண்ணக்கூடிய ஒரு ஆள்.
ஓகே.
அந்த கட்சியை டஃப்பாக நெகோஷியேட் பண்ணக்கூடிய ஒரு கட்சி. டிஎம்டிகே ட்ரெடிஷ்னலாக எப்போவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி டஃப்பாக நெகோஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ அவங்க டிஎம்கேவையும் அட்டாக் பண்ணுறாங்க, அதே மாதிரி ஏடிஎம்கேவையும் அட்டாக் பண்ணுறாங்க. ஏடிஎம்கேவை கொஞ்சம் அதிகமாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க பேசும்போது இப்போ எலெக்ஷனில் ஜெயிச்சா வாக்கு திருட்டு இல்லை, எலெக்ஷனில் தோத்தா வாக்கு திருட்டா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க.
ம்.
அதை யாரை சொல்கிறாங்க அவங்க?
திமுக.
திமுகவை தான் சொல்கிறாங்க அவங்க.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ரெண்டு பேரையுமே அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு நாங்கள் எந்த அலைன்ஸ்லையும் இல்லை, நாங்கள் தனியாக தான் இருக்கோம். அப்போ ரெண்டு சைட்லேயும் பேசி உள்ளே கொண்டு வர முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் டிஎம்டிகேவை உள்ளே கொண்டு வர்றது கொஞ்சம் அது டக்குன்னு நடக்கிற விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறை பார்க்கும்போது கொஞ்சம் அவங்கள ஒரு அலைன்ஸ்குள்ளே கொண்டு வர்றது கொஞ்சம் பேசி எடுத்து தான் கொண்டு வர முடியும். ஸோ அந்த வகையில் இப்போவும் அவங்க டஃப்பாக நெகோஷியேட் பண்ணுறாங்க.
ம்.
முந்தி இருந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இல்லை, பட் இருந்தாலும் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை வச்சு நெகோஷியேட் பண்ணுறாங்க.
பட் கொஞ்சம் ஏடிஎம்கேவை எக்ஸ்ட்ரா அக்ரஸிவாக அட்டாக் பண்ணுற மாதிரி தெரியுது.
ஓகே சார், பாண்டிச்சேரியோடைய ஆளுங்கட்சி அந்த ரங்கராஜ அவர் கூட வந்து டிவிகேவோட கூட்டணி வைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டிவிகேவுக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
நான் சொல்கிறேன்ல, இப்போ வேற வழியே இல்லைன்னா மேபி அங்கே போகலாம்.
ம்.
எந்த ஆப்ஷனும் எங்களுக்கு இல்லை, ஏடிஎம்கே ஆப்ஷனும் இல்லை, டிஎம்கே ஆப்ஷனும் இல்லைன்னா அங்கே போகலாம். ஆனால் ஒரு கட்சி இப்போ டிவிகேவோட போய் அலைன்ஸ் போகிறாங்கனாலே அவங்க வீக்காக இருக்காங்க, அவங்களுக்கு வேற வழி இல்லாமல் அங்கே போகிறாங்க அப்படின்றதான் அது காட்டும். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுக்கு வின்னிங் சீட்ஸுக்கு வின்னிங் சீட்ஸ் கொடுக்க முடியாது டிவிகேனால.
ம்.
ஸோ வின்னிங் சீட்ஸை கொடுக்க முடியாது அப்படின்ற சூழல் இருக்கும்போதும் சிறிய கட்சிகள் அங்கே போய் சேர்றாங்கன்னா வேற வழி இல்லாமல் போய் சேர்றாங்கன்னு அர்த்தம். ஸோ அதை நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கலாம். ரைட், இந்த கட்சிகளுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை, அது அங்கே போகிறாங்கன்னு. பெருசாக போகிறதுக்கான வாய்ப்புகளில் அப்படியே யாராவது போகிறாங்கன்னா அது இன்னொரு மக்கள் நல கூட்டணி தான். திமுகவுக்கு அது ஃபேவரபுளாக இருக்கும்.
ஓகே.
பேசுகிற அரசியல் திமுக எதிர்ப்பாக இருந்தாலும் களத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் திமுகவுக்கு சாதகமாக அமையும். அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
ஓகே சார், இப்போ அந்த டாக்காவது இப்போ டிவிகேக்கு நாங்கள் போயிடுவோம்னு சொல்கிறோம், அந்த டாக்காவது டிவிகே மேலே இருக்குது, லைம் லைட்டில் அவங்கள அவங்களே லைம் லைட்டில் இல்லைனாலும் இந்த அரசியல் கட்சிகள் வச்சுருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கூட ஒரு என்டிகேக்கு அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு.
டிவிகேவோட ஸ்ட்ரென்த்தே இவ்வளோதாங்க. டாக் மட்டும்தாங்க டிவிகேவோட ஸ்ட்ரென்த்து.
ம்.
அந்த கட்சி வந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் வெறும் டாக் மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
டிவியில் டிவிகேவை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
திடீர்னு ஏதாவது கருத்து கணிப்பு வரும், எங்களுக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குது, முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்கும்பாங்க.
ஓகே.
அப்புறம் நாங்கள் தான் அடுத்தது பெருசாக ஏதோ ஸ்கோர் பண்ண போகிறோம், இந்த மாதிரி எதையாவது பேசுறதெல்லாம் இருக்கு இல்லையா?
ம்.
இது எல்லாமே அசம்ஷன்ஸை பேஸ் பண்ணது தான். டிவிகேவோட இவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, டிவிகேவோட இந்த கூட்டணி கட்சிகள்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த கட்சிகள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிவிகே சைட்லேருந்து அவங்க எதுவுமே பண்ணல. பொலிட்டிக்கலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க இது வரைக்கும்?
ம்.
அஃபிஷியலாக அவங்க பண்ணதெல்லாம் என்ன? ஒன்றும் பண்ணல. ஒரு நாலு தடவை அவர் வெளில வந்து பேசியிருப்பாரு. அதுக்கப்புறம் அஃபிஷியலாக நான் இந்த கட்சியோட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அந்த மாதிரிலாம் எதுவும் அவங்க சைட்லேருந்து வரல.
ம்.
எல்லாமே அசம்ஷன்ஸ் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் ஹேஷியங்களாக பேசப்படுது. இதை வச்சுக்கிட்டு ஊடகங்கள் ஏகப்பட்ட ஹைப்பை கொடுக்குறாங்க.
ம்.
இது போலியான செயற்கையாக உருவாக்கப்படுற ஒரு ஹைப்பு தான். இதனால பெரிய யூஸ் எதுவும் கிடையாது. மேபி ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் கண்டிப்பாக அவங்க ஸ்கோர் பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா இப்போ விஜய்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்போ நம்ம பேசுகிற இந்த இன்டர்வியூலாம் அவங்க ஃபேன்ஸ்லாம் பார்க்க மாட்டாங்க. டிவி டிபேட்ஸ் இதெல்லாம் பார்க்குற ஆட்கள் கிடையாது.
ம்.
அவங்க சன் டிவி, விஜய் டிவின்னு பார்த்துட்டு சினிமா பார்க்கக்கூடிய ஆட்கள்.
ஓகே.
ஸோ கண்டிப்பாக அந்த ஆட்கள் கொஞ்சம் பேர் போடுவாங்க. ஆனால் ரெண்டாவது எலெக்ஷன், மூணாவது எலெக்ஷனில் அவரால் ஃபேஸ் பண்ண முடியுமானா பெரிய கேள்விக்குறி தான். அவர் இனிஷியலாக ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் மக்கள் நல கூட்ட சாரி எம்என்எம்க்கு என்ன ஆச்சோ அதான் டிவிகேவுக்கு நடக்கும் அப்படின்றதான் என்னோட பார்வை.
ஓகே சார், அந்த மாதிரி ஒரு டாக் கூட ntk மேலே வைக்க மாட்டாங்களேன்னு நான் இன்னொன்று கேட்டிருந்தேன் சார். அதாவது ntk மேலே அப்படி கூட வைக்க மாட்டாங்களே.
ntk பொறுத்தளவு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேச மாட்டேங்கிறாங்க, டிவிகேவை பற்றி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசுகிறாங்க.
ஓகே.
ஒன்றும் இல்லை,
கட்சிகள் கூட வந்து கூட்டணி அப்படின்ற மாதிரி ntk பக்கம் இல்லை நாங்கள் அங்கே போயிடுவோம், இல்லை அவரை நாங்கள் கூப்பிட்டுருவோம், அந்த மாதிரி எதுவும்.
அந்த மாதிரி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையே.
ம்.
ntk ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்கல்ல, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்.
டிவிகே அப்படி சொல்லலை. டிவிகே நாங்கள் அலையன்ஸுக்கு ஓப்பனாக இருக்கோன்றாங்க. ஸோ நீங்கள் அலையன்ஸுக்கு ஓப்பனாக இருக்கும்போது தான் இந்த பேச்சுக்கள்லாம் வரும்.
ஓகே.
இப்போ ntk பொறுத்தளவில் அவங்க ஆணித்தரமாக சொல்லிட்டாங்க, என்ன ஆனாலும் நான் கூட்டணிக்குள்ளே போக மாட்டேன் அப்படின்றத அவர் சொல்லிட்டார்.
ம்.
அதை மீறி ntk கூட்டணிக்கு வருவாங்களான்னு பேசினதே ஆச்சரியம் தான். ஏன்னா நானும் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்களும் நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம்.
ஓகே.
ntk அலையன்ஸுக்கு போக மாட்டாங்க, ஏன்னா அதில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம். ம்.
அதை மீறி அவங்க ntk பற்றி நிறையா பேசினாங்க, நிறையா நாட்கள் பேசினாங்க. பட் இப்போ இவ்வளோ நாட்கள் போனதுக்கு அப்புறமும் ntk இறங்கி வரல, அவங்க சொன்னது போல் அலையன்ஸும் வைக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது இனி பேசுறதுக்கு அங்கே ஒன்றுமே கிடையாது.
ம்.
ntk பொறுத்தளவில் பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஆனால் டிவிகே அப்படி இல்லை. டிவிகே அதை விரும்புவாங்க. ஏன்னா டிவிகேவை பொறுத்தளவில் அவங்களோட அரசியலை அவங்களுக்கு பேசு பொருள் ஆக்க முடியாது.
ம். ஓகே.
மக்கள் மக்கள் மத்தியில் பேசு பொருளாக்குற அளவுக்கு அவங்க கையில் அரசியல் கிடையாது. ஸோ என்ன மாதிரியான விஷயங்களை பேசு பொருளாக்க முடியும்னா இந்த மாதிரியான ரூமர்ஸ், காங்கிரஸோட பேச்சுவார்த்தையில் இருக்காங்க டிவிகே, இந்த கட்சியை உள்ள கொண்டு வந்துருவாங்க, அந்த கட்சியை உள்ள கொண்டு வந்துருவாங்க, இந்த மாதிரியான ரூமர்ஸை ஆமா இந்த மாதிரியான ரூமர்ஸை அவங்க எப்பவுமே அரசியலாக்கிட்டு இருக்காங்க.
ராகுல் காந்தியே மாநாடுக்கு வர போறாருலாம் சொன்னாங்க.
அது காரணம், இந்த மாதிரி ரூமர்ஸ் அவங்க பேசு பொருளாக மாற்ற வேண்டிய காரணம் என்னன்னா, தேவை என்னன்னா அவங்களுக்குன்னு அரசியல், அதான் காரணம்.
ஓகே.
அரசியல் இருந்தால் அவங்க இஷ்யூஸை பேசு பொருளாக்குவாங்க.
ஓகே. இந்த ரூமர்ஸ் எல்லாமே வாக்குகளாக மாறுமா?
எப்படி மாறும் ரூமர்ஸ்? எப்படி வாக்குகளாக மாறும்? உங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுக்கும்.
ம். பப்ளிசிட்டி கண்டிப்பாக வாக்கா மாறுமே சார்.
பப்ளிசிட்டி வாக்கா மாறும்னா ரஜினி இன்னைக்கு சிஎம்மாக இருந்திருக்கணும், அமிதாப் பச்சன் இன்னைக்கு சிஎம்மாக இருந்திருக்கணும், எல்லா சினிமாக்காரங்களும் இன்னைக்கு சிஎம்மாக இருந்திருக்கும். ஸோ அதனால் பப்ளிசிட்டி எல்லாமே வாக்குகளாக மாறாது. பப்ளிசிட்டி ஃபேம் வந்து இதோ நம்ம பிக் பாஸ் ஆட்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் பப்ளிசிட்டி இருக்கும், அவங்களால நாலு ஓட்டு வாங்க முடியாது. ஸோ அதனால் ஓட்ஸ் வேறு, பப்ளிசிட்டி வேறு.
ஓகே.
அதான் நான் சொல்கிறேன்ல, விஜய்க்கு ஓட்ஸ் இருக்கும், five to ten percent votes maybe அவருக்கு இருக்கும். அவருக்கு கொஞ்சம் வெறித்தனமான ஃபேன்ஸ் இருக்காங்க, மேபி நார்மலாக அவங்க ஓட் போடுவாங்கன்னு கூட தெரில. பட் விஜய்க்காக மேபி இறங்கி வந்து ஓட்டு கூட அவங்க போடலாம், அது கொஞ்சம் தான்.
ம்.
பட் எல்லாருமே இப்படி இருக்க மாட்டாங்கல்ல, சிந்திப்பாங்கல்ல மக்கள்.
ம்.
இந்த கட்சிக்கு நான் ஓட்டு போடணும்னா இந்த கட்சி என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கட்சியோட செயல்பாடு என்ன.
ம்.
சும்மா ரசிகர் மன்றம் இவங்களுக்கு இருக்கு, நூறு நாள் படம்லாம் கொடுத்துருக்காருன்றதுக்காக ஓட்டு போட முடியாதுல்ல. அவர் ஏதாவது பண்ணியிருக்கணும்ல.
ஓகே.
ஒன்றுமே பண்ணாத ஒரு ஆள் கேட்டால் நாங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம்னா, முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள். நீங்கள் செய்த செய்ததை சொல்லி தானே கேட்டு தானே வாக்கு போடணும், வாக்கு வாங்கணும்.
ஓகே. ம்.
ஸோ அதனால இவங்களுக்கு சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் இந்த மாதிரி நான் சும்மா ஹைப் கொடுத்துட்டு இருக்க முடியாது டிவிகேவுக்கு.
ஓகே சார்.
இப்போ ஒருத்தர் ஹைப் கொடுக்குறாருனால ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்கணும்.
ம்.
சும்மா இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குது, முப்பது பர்சன்ட் ஓட்டு இருக்குது, திமுகவே ஆடி போயிருக்கு விஜயை பார்த்து, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் சும்மா நம்மளா அசியூம் பண்ணிக்கிறது. என்ன டேட்டா இருக்குது அதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே சார்.
மற்ற கட்சிகளுக்கெல்லாம் டேட்டா இருக்குது, இவங்களுக்கு என்ன இருக்குது?
ம்.
முதல்ல நிற்கட்டும், நின்று அவங்க ஓட்டை வாங்கி காட்டட்டும். அதுக்கப்புறம் நம்ம அவங்களோட ஒர்த் என்ன, ஹைப் என்ன, இவங்க இவங்களால திமுக பயப்படுறாங்களா அதிமுக பயப்படுறாங்களா, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
Okay sir. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி சார். மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.